உங்க அப்பான்னு சொல்லிக்கிட்டு இருக்க அந்த குமரவேல் எங்க கிராமத்து மக்களுக்கு வட்டிக்கு பணம் கொடுத்து வட்டி மேல வட்டி வாங்கி எங்க கிராமத்து மக்கள் சொத்தியை எழுதி வாங்கிட்டார். எல்லாரும் வறுமையில வாட ஆரம்பிச்சிட்டாங்க. குழந்தைங்களை கூட படிக்க வைக்க முடியல. உங்க அப்பாவால பாதிக்கப்பட்ட அந்த குடும்பங்களோட குழந்தைங்களுக்காக தான் இந்த பணத்தை எல்லாம் நான் செலவு பண்றேன். இன்னைக்கு அவங்க டாக்டரு, இன்ஜினியர்னு படிக்கிறாங்க. அந்த குழந்தைங்களுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சார்.
நல்லவங்க என்னைக்கும் நல்லா இருப்பாங்க. பணத்தை மற்றவங்களுக்காக எத்தனை பேர் செலவு பண்ணுறாங்க? உங்களுக்கு கிடைச்ச பணத்தை மற்றவங்களுக்காக செலவு பண்ணுறீங்களே, எவ்வளோ பெரிய மனசு. திவ்யா, நான் ஃபைனலாக கரெக்ஷன் பண்ணி ரிப்போர்ட் கொடுத்தேன் இல்லையா, அந்த ரிப்போர்ட்டை கொடு.
சார். ஆமாம் சார். இந்தாங்க சார்.
இது வரைக்கும் நீங்கள் செலவு பண்ண பணத்துக்கான ஆடிட்டிங் ரிப்போர்ட்.
ஆ சார், இதில் எதுவும் ப்ராப்ளம் வராது?
No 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 லீகலாக எந்த ப்ராப்ளமும் வராது. அதுக்கு நூறு சதவீதம் கேரண்டி.
இந்த பணம் பூரா இந்த பொண்ணோட அப்பாவோடது சார்.
ஆ ஓ ஆ ஆ
ஆனா ஏதோ கெட்ட சகுனத்தை போக்கணும்னு சொல்லி இவங்களை தத்தெடுத்து வளர்த்துருக்காரு.
நீங்கள் ஃபோனில் சொன்ன பொண்ணு இதானா?
ம், ஆமா.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சார்.
நர்மதா, அதை கொடுமா. இந்தாங்க சார், வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க சார்.
பரவாயில்ல, வேண்டாம். இல்லை சார், ஊருக்காக நீங்கள் எவ்வளோ பண்ணுறீங்க, உங்களுக்காக இதை கூட நான் பண்ண மாட்டேனா?
ம்,
Anyway, all the best.
thank you sir.
அந் அந்த ஃபைலை கொடு.
ஏய், எதுக்கு நீ ஃபோன் பண்ணிட்டே இருக்க? டிரைவிங்ல இருப்பேன்னு தெரியாது, கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேன். இதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
எனக்கு பிடிக்குமே. ஆமா, அந்த பொண்ணு யாரு?
அவசியம் தெரிஞ்சுக்கணுமா?
ஆமா,
எனக்கு வேண்டியவங்க.
எனக்கு வேண்டாதவங்க.
ஏன்
என்ன தெரியாத மாதிரி கேக்குற?
எனக்கு தெரியல.
அது போக போக தெரிஞ்சுப்ப. இப்போ அந்த பொண்ணு இருக்க கூடாது, அனுப்பிச்சிரு.
ம், இல்ல, அவ போக மாட்டா, இங்க தான் இருப்பா.